வணக்கம் மக்களே, ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணியில ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இடம் கொடுக்கப்படல. ஆனா காத்திருப்பு பட்டியல்ல உள்ள வீரர்களுடைய பட்டியல்ல கூட ஸ்ரேயாஸ் ஐயருடைய பெயர் இல்லாதது ரசிகர்களிடையே கடுமையான விமர்சனத்தை பெற்று வருது. இதுக்கு ஸ்ரேயாஸ் ஐயருடைய அரசியல் நிலைப்பாடே காரணம் அப்படின்னு விமர்சிக்கப்படுது. நடப்பு ஆண்டுக்கான ஆசிய கோப்பை தொடர் செப்டம்பர் ஒன்பதுல தொடங்கி செப்டம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நடக்க போகுது. அடுத்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் இந்தியாவில நடக்க இருக்கக்கூடிய நிலையில ஓராண்டுக்கு முன்பாகவே இந்திய அணி தயாராக தொடங்கி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான முதல் புள்ளியா ஆசிய கோப்பை தொடர் பார்க்கப்படுது. இந்த நிலையில ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் IYER பெயர் இடம்பெறல. I P L தொடர்ல பஞ்சாப் அணியுடைய கேப்டனா ஆடிய ஸ்ரேயாஸ் IYER ஆறுநூறு ரன்களுக்கு மேல விளாசி அசத்தியிருக்காரு. குறிப்பா குவாலிஃபயர் இரண்டாவது சுற்றுல ஸ்ரேயாஸ் IYER ஆடிய ஆட்டம் பல பேருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஜாம்பவான் வீரரான பும்ராவையே அசால்ட்டா எதிர்கொண்டு ரன்கள் குவிச்சு அசத்தி இருந்தாரு ஸ்ரேயாஸ் IYER. ஆனாலும் ஆசிய கோப்பை தொடர்ல ஸ்ரேயாஸ் IYER சேர்க்கப்படல. இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது யாருடைய இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயரை களமிறக்க வேண்டும்னு சொல்றீங்க, ஸ்ரேயாஸ் IYER வாய்ப்புக்காக காத்திருக்கிறத தவிர வேற வழியே இல்ல அப்படின்னு அகர்கர் ரொம்ப கோபத்தோட பதில் கொடுத்திருக்காரு. இந்த நிலையில ஆசிய கோப்பை தொடர்ல இந்திய அணியின் மாற்று வீரர்களுக்கான பட்டியல் வெளியாகி இருக்கு. அதன்படி பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், துருவ் ஜூரல், எஸ் எஸ் வி jaiswal ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. ஆனா அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயருடைய பெயர் இடம்பெறல. இதுக்கு ஸ்ரேயாஸ் ஐயரின் அரசியல் நிலைப்பாடு ஒரு காரணமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா உலகக்கோப்பை தொடரின் தோல்வியின் போதே பிரதமர் மோடியோட கை குலுக்காம ஸ்ரேயாஸ் IYER தவிர்த்திருந்திருப்பாரு. அதற்கப்புறம் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்ட துருவ் ராத்தேவையும் பின்தொடர்ந்திருப்பாரு ஸ்ரேயாஸ் IYER. இதன் காரணமா அவர் கடந்த ஆண்டு பிசிசிஐ ஒப்பந்த பட்டியலில் இருந்து இடம்பெறல, நீக்கப்பட்டிருந்தாரு. இப்போது அதன் காரணமாகவே ஸ்ரேயாஸ் IYER india t twenty அணியில சேர்க்கப்படல அப்படின்னு சொல்றாங்க. ஐக்கிய அரபு அமீரகத்துல நடந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணிக்காக அதிக ரன்கள் விளாசியது ஸ்ரேயாஸ் IYER தான். ஆனா ஸ்ரேயாஸ் IYER மீண்டும் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. இது ரசிகர்களிடையே கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி அணி தேர்வுல வெளிப்படைத்தன்மை உள்ளதா அப்படின்ற கேள்வியை இப்போ எழுப்பியிருக்கு. திறமை மட்டுமே அளவுகோலா கொண்டு வீரர்கள் தேர்வு செய்யப்படுறாங்களா இல்ல தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் உள்ளதா அப்படின்ற சந்தேகத்தை ரசிகர்கள் மத்தியில எழுப்பியிருக்கு. அதே மாதிரி ஸ்ரேயாஸ் IYER போன்ற ஒரு திறமையான வீரர் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறது இந்திய cricket டுக்கு நல்லதே கிடையாது அப்படின்றதே பல முன்னாள் வீரர்கள் மற்றும் ரசிகர்களுடைய கருத்தா இருக்கு. அதே மாதிரி இந்த தொடருக்கான இந்திய அணியில ஸ்ரேயாஸ் IYER தேர்ந்தெடுக்கப்பட்டாரு அப்படின்னா சிவம் தூபேக்கு அணியில இடம் இருக்காது அப்படின்னு முன்னாள் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் சொல்லியிருந்தாரு. இது தொடர்பா அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தொடக்க வீரர்களா அபிஷேக் சர்மா, சாம்சன் விளையாடுவாங்க, ஸ்ரேயாஸ் IYER மூணாவது இடத்துல விளையாடுவாரு, சூரியகுமார் மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரும் சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி நாலு அஞ்சாவது இடங்கள்ல விளையாடுவாங்க. ஒருவேளை ஸ்ரேயாஸ் IYER திரும்பவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா சிவம் தூபேக்கு அணியில வாய்ப்பு இருக்காது. ஏன்னா மூணு நாலு அஞ்சாவது இடங்கள்ல ஸ்ரேயாஸ் IYER, Suryakumar Yadav, திலக் வர்மா விளையாடுவாங்க.
ஆனா ஆறு ஏழு இடங்கள்ல அக்சர் பட்டேல், hardik pandya இவங்க எல்லாம் கண்டிப்பா விளையாடுவாங்க அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதனால ஸ்ரேயாஸ் IYER உள்ள வந்தா சிவம் தூபேக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி அஸ்வின் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில ஸ்ரேயாஸ் IYER மனசு வெறுத்து கம்பீர் கிட்ட பேசியிருக்காரு. ஏன் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி வருத்தமா பேச, அதுக்கு நம்ம கம்பீர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் தொடர் வருது, அதுக்கு கண்டிப்பா உனக்கு இடம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆறுதலா பேசியிருக்காரு கௌதம் கம்பீர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.